ஹாய் ஹலோ மக்களே, Village Selva YouTube channel உங்களை வரவேற்கிறது. நான் உங்கள் செந்தில்குமார். ஹலோ, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா சூப்பராக இருக்கீங்க நம்புறேன். நான் நல்லா சூப்பராக இருக்கேன் மக்களே. இன்றைக்கி அரசாணி தோட்டம் பார்க்க போகிறோம் பாருங்கள். அரசாணி தோட்டம் இது வந்துங்க மூணு மாதத்த பயிருங்க. இதை வந்து நடவு பண்ணி முப்பத்தஞ்சாவது நாளில் களை வெட்டி உரம் கொடுப்பாங்க. பாருங்கள், அறுபதாவது நாளில் பிஞ்சு பூ வைக்க ஆரம்பிக்குங்க. இதுக்கு சரியான மருந்தடித்து அந்த காய் வரும்போது பூ வரும்போது மருந்து அடித்தா மாத்திரமே அந்த காயை வந்து காப்பாற்ற முடியுங்க. மயிலுக்கு காவல் இருக்கணும், நிறைய இதுக்கு காவல் இருக்கணுங்க. பாருங்கள், எவ்வளோ நல்லா செடி நிறைய பூக்களாக இப்போ தான் சீசன் ஆரம்பிச்சிருக்குதுங்க. பாருங்கள், ஒரு காய் எவ்வளோ பெருசாக இருக்குதுன்னு. இதான் பிஞ்சுங்க. இது இன்னும் அறுவடைக்கு ஒரு இருபது நாளைக்கு மேலே ஆகுங்க இந்த மீடியம் சைஸ் காய். இது ஒரு பயனுள்ள வீடியோவாக இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விட்டு தொடர்ந்து எங்கள் வீடியோ ஒவ்வொன்றுக்கு ஆதரவு கொடுங்க. மேற்கொண்டு நாங்கள் நிறைய வீடியோஸ் போடுறதுக்கு நீங்கள் ஒரு ஆதரவு கொடுத்தா தான் எங்களுக்கு ஒரு மோட்டிவாக இருக்குங்க. பாருங்கள், எவ்வளோ நல்லா சூப்பராக இருக்குதுன்னு தொடர்ந்து பாருங்கள். இது ஒரு நல்ல பெரிய காயாக இருக்குதுங்க. பாருங்கள், சுற்றிலும் பூராமே அரசாணி தோட்டம் தான். அரசாணி தோட்டம் நல்லா இருக்குதுங்க. வீடியோ பிடிச்சா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ஷேர் பண்ணி.